ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமணம் ஆன பிறகு மனைவியின் வளர்ச்சி பாதிக்குமா அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ஒரு பெண்ணாக இருக்கும்போது திருமணம் ஆகாமல் அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க சம்பாத்தியம்னு நல்லாயிருக்கும், கையிருப்பு பணம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆன பிறகு கையிருப்பு குறைஞ்சி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற நிலைமை வந்துடும். எப்படின்னா, இந்த ஒரு ராசி கட்டத்தை பாருங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு வாழ்க்கை இருந்துட்டு இருந்தது. ஸோ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்னம் பாருங்கள். லக்னம் வந்து பார்த்திங்கனாக்கா விருச்சிக லக்னம். லக்னத்துலேருந்து 6ஆம் வீடு, 1 2 3 4 5 6, 6ஆம் வீடு செவ்வாய் ஆட்சி. ஸோ லக்னாதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 6ல் போய் ஆட்சியாக இருக்கார். அது கூட சுக்கிரன் சேர்ந்திருக்காரு. ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு வேலை, அந்த மாதிரி இருந்துட்டு இருந்த ஒரு பெண்மணி தான். ஸோ இந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகிற வரைக்கும் ரொம்ப அருமையாக சம்பாதிச்சாங்க, நல்லா சேர்த்து வச்சாங்க, வீடு கட்டினாங்க. திருமணத்துக்கு முன்னாடி வீடு கட்டி இவங்க வந்து ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருந்த ஒரு பெண். ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து என்ன கொடுப்பனை அப்படின்னு பார்க்கணும். இப்போ லக்னத்துலேருந்து 7ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். 7ஆம் அதிபதி சுக்கிரன். ஸோ 7ல் வந்து சூரியன் புதன் சேர்க்கை. சூரியன் புதன் சேர்க்கைனாலே வந்து சூரியன் சேர்க்கைனாலே கொஞ்சம் பிரச்சனை தான் 7ஆம் இடம். ஸோ அப்போது அந்த ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் வந்து சூரியன் வரும்போது ஆளுமை தன்மையோடு வர வாழ்க்கை துணை அப்படின்றது ஒரு கணவர் வந்து ரொம்ப அதிகாரம் பண்ணுற கணவர் தான் அமைவார் அப்படின்றது கிளியராக காட்டுது. ஸோ அப்போ 7ஆம் அதிபதி 6ல் போய் காண்ட 7க்கு 6 12ஆம் வரும். அப்போ 12னால விரயம். ஸோ வர கணவனால விரயம் தான் அப்படின்னும் போது இந்த பெண்மணி வந்து பஸ்ஸு பிடிச்சி ஒரு ஆஃபீஸ்க்கு போய் ஒர்க் பண்ணி வீட்டு எல்லாத்தையும் நிர்வகிச்சும் kanavan ஒரு யூஸ்லெஸ் ஆகும், வீட்டில் சாப்பிட்டு தூங்கிட்டு எந்த வேலைக்கும் போகாத ஒரு கணவன். ஸோ கையிருப்பு பணம் எல்லாம் குறைஞ்சி கடைசியில் இன்றைக்கி ரொம்ப ஒரு ஏழ்மை நிலைன்னு சொல்ல முடியாது, சம்பாதிக்கிறது சரியாக போகும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இன்றைக்கி சம்பாரித்து போகிறாங்களோ அந்த மாதிரி இன்னைக்குன்ற வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி ஒரு நிலைமை. இதனால் இந்த கொடுப்பனை கிளியராக காட்டுது. வர புருஷனால உனக்கு செலவு தான், அதனால் ஒரு ரூபாய்க்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றது கொடுப்பனையை காமிச்சது. இந்த முதல்ல நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு முன்னாடி 10 பொருத்தம் பார்க்குறீங்க. 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதை விட உங்களுக்கு என்ன கொடுப்பனைன்னு முதல்ல பார்த்துக்கோங்க. அந்த கொடுப்பனையை அடிக்கிற மாதிரி விதியை மதியால் வெல்ற முடியுன்ற ஒரு விஷயமா தெரிஞ்சு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வாழ்க்கை துணை அமைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு யூஸ்லெஸ் ஹஸ்பண்ட், இது ஒரு வேஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு சாப்பிட்டு தூங்குற ஒரு ஹஸ்பண்டை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் எங்கேயாவது முன்னேற முடியுமா? இது வந்து கணவனுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி மனைவியும் இருக்குது. பெண்களும் அந்த மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் கணவனுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் அந்த மாதிரி இருக்கிற பெண்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இதே மாதிரி கணவன் ஜாதகத்தில் 7ஆம் இடம் அதிபதி வந்து 6ல் போனால் அந்த மனைவியால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடுப்பனையை பார்த்து குடுப்பனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ண ஆணையை பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வந்து வெறும் 10 பொருத்தம் பார்த்து நிறைய பிரச்சனை. திருமணம்ன்றது தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் வந்து அந்த பொருத்தத்தை மட்டும் பார்க்காம உங்களுடைய என்ன வீதி கொடுப்பனையோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வாழ்க்கை துணையை அமைச்சிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை வந்து விவாகரத்தில் முடியுது, முறிவு ஏற்படுது, திருமண வாழ்க்கை சரியில்லை, நிறைய பேர் பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்கவங்க இருக்காங்க பிரியாமல் கூட. அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. ஸோ திருமணன்ற முக்கியமான விஷயத்துக்கு யாருமே அந்த அளவும் எல்லாமும் செலவுலாம் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணுற நீங்கள் ஒரு பொருத்தம் வந்து நீங்கள் கரெக்டான பொருத்தம் என்ன கொடுப்பனைக்கு தகுந்த மாதிரி பொருத்தத்தை அமைச்சு நீங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.